ஹை, எல்லாருக்கும் காலை வணக்கம். எறா வந்து க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மசால், மிளகாத்தூள் மசாலு, குழம்பு போடுற சாம்பார் போடுற தூளே தான் போட்டு உப்பு போட்டு நல்லா பரட்டி வச்சுருக்கேன். ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். இப்போ சின்ன வெங்காயம் இல்லை, ஆயிடுச்சு. இது மாதிரி நிறையா இருக்குது. இதுலேருந்து எடுத்து ஒரு 100 வெங்காயம் உரிச்சிக்கலாம். பூண்டு ஒரு பெரிய பூண்டு 10 பல், இஞ்சி இந்த அளவுக்கு, தக்காளி நெய்ஸாக அரைச்சிக்கணும். இதிலே கொத்தமல்லி போட்டு, கொத்தமல்லி தழை போட்டு நான் அரைச்சிருவேன். தேங்காய் கரெக்டாக இது 2 வேளைக்கு. இதெல்லாம் இப்போ இந்த பூண்டு, வெங்காயம், இஞ்சி எல்லாம் உரித்து, பூண்டு இதையும் தனியாக அரைச்சிட்டு, வெங்காயம் தனியாக அரைச்சிட்டு, தக்காளி கொத்தமல்லி தழை போட்டு அரைச்சிட்டு தேங்காய் அரைச்சிக்கலாம். மசாலா தனியாக வச்சுருக்கேன், அதுக்கு அது போட்டு தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போதைக்கு இதெல்லாம் உரித்து அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரலாம் வாங்க. சூப்பராக எறா கிரேவி, இருக்கிறதுலே எறா கிரேவி, அதுவும் வாணலில் வச்சு சட்டியில் வச்சு செஞ்சால் சூப்பராக இருக்கும். வாங்க டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்க என்னாச்சு மண் வானை வடை சட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். எறா 90% நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அப்படி இல்லையா உங்களுக்கு குழம்பு தாளிக்கிற எண்ணெய் என்னன்னாலும் ஊற்றிக்கோங்க. சீரகம் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு, சீரகம் பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை 4 கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காத இருக்கும். சும்மா ஒரு ஸ்பூன் நான் இப்போ போடுறேன். கல் உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா அடி பிடிக்காது, சீக்கிரம் நமக்கு ஆகிடும். நான் கடுகு போட மாட்டேன். பூண்டு ஒரு ஸ்பூனு, இஞ்சி ஒரு ஸ்பூனு, இஞ்சி பேஸ்ட்டு பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா இது கொஞ்சம் வதங்கின பின்னாடி வெங்காயம் போட்டுக்க. வெங்காயம் அரைச்சிட்டு வந்துட்டேன். வெங்காயம் அரைச்சி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கட்டாயம் நல்லெண்ணெய் ஊற்றணும், சின்ன வெங்காயம் போடணும். இந்த எறா குழம்பு, மீன் குழம்பு, எறாலாம் கொஞ்சம் நல்லா சூடு, கொஞ்சம் அவ்வளோ சத்து இருந்தாலும் சூடு. அதனால் கட்டாயம் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயம் நான் அரைச்சி போடு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டேன். ஒரு பேஸ்ட் போட்டுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு 100 வெங்காயம், 1 கிலோ எறா. அப்படியே திக்காக கிரேவி வச்சிடுறேன். சட்டி சூடாயிடுச்சுன்னா கட கட கடன்னு ஆகிடும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மண் சட்டி வானல் ஒரு முக்கால் வாசி நாங்கள் எல்லாம் சட்டியில் தான் செய்கிறோம்.
நல்லா இந்த மாதிரி நல்லா அந்த நல்லா மட்டன் சிக்கன் வாசனை வரும். இஞ்சி எப்பயுமே இஞ்சி பூண்டு வெங்காயம் அரைச்சி ஊற்றி வச்சிங்கன்னா அந்த மட்டன் சிக்கன் வாசனை வரும். அப்போ தான் நல்லா வெங்காயம்லாம் வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா வாசனை வருது பாருங்க. இப்போது 4 தக்காளி கொத்தமல்லி ஒரு கில்லு போட்டு நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது அப்படியே நல்லா அப்படியே வறுத்து அப்படியே பொன்னிறமாக வந்து அப்படியே ஒரு கலர் மாதிரி எண்ணெய் திரண்டு நிற்கும். அந்த டைமில் எறா போடணும். எறா போட்டு நல்லா கொஞ்சம் இந்த மசாலே வறுத்துக்கணும். மசாலாலாம் போட்டுடணும். இதுக்கு நான் தனி மசாலாலாம் கிடையாது, நம்ம சாம்பாருக்கு போடுற மிளகாத்தூளே தான். தனியாத்தூள் வச்சுருக்கேன். இந்த கரம் மசாலா கடைசியாக ஒரு 1/4 ஸ்பூனு, செம்ம சூப்பராக இருக்கும். கரம் மசாலா வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அது மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு 1/4 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். 5 பேர் சாப்பிட்றாங்கன்னா இறக்க போக்குள்ள நம்ம வறுத்து தான் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ தான் ரீசனாக போட்டிருக்கேன், என் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். அந்த கரம் மசாலா எல்லாருமே அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம மட்டன் சிக்கன் செய்யக்குள்ள நீங்கள் பட்டை லவங்கம் சோம்பு எதுவுமே போட தேவையில்லை. நான் அதில் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக மாறி எண்ணெய் திரண்டு வரணும். அப்போ தான் இறா போடணும். எண்ணெய் திரண்டு வந்துருச்சு. இப்போ இதுலேயே நம்ம மசாலெல்லாம் போட்டு ஒரு கலக்கிட்டு அப்புறம் இறா போடலாம். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தனியாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன், நிறைய நிறைய குட்டியாக இருக்குது நம்ம ஸ்பூனில் 2 ஸ்பூனு தனியாத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இது நல்லா காரம். ஏற்கனவே நான் இறாவில் போட்டு பரட்டி வச்சுருக்கேன், அதனால் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுட்டேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ பார்த்து போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூளில் குழம்பு மிளகாத்தூள் தான், தனியாலாம் போட்டு அரைச்சது தான். நான் தனியாக தனியாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுட்டேன். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் சீரகம் மிளகா அதுவும் வீடியோ போட்டிருக்கேன், தனியாக எப்படி தனியாக வறுத்து அரைக்கிறதுன்னு. அது மாதிரியே அரைச்சி வச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்குள்ள நம்ம வறுக்கவே தேவையில்ல. பாருங்க, தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்படி சின்னதாக நிறைய அரைச்சி வச்சேன், 1 கிலோவுக்கு மேலே. இப்படி எடுத்து வச்சுட்டா அப்பப்போ நம்ம எனக்குள்ளே 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம வறுக்காத செய்யலாம், வறுத்து அரைச்சி வச்சுட்டா. இப்போது நல்லா எல்லாம் மசாலாலாம் இதாகிடுச்சு. இப்போ நம்ம இறா போட்டுக்கலாம். இறா நல்லா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு கழுவி பரட்டி 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நல்லா இறா பாருங்கள், அப்படியே செண்டு செண்டாக இருக்குது.
வானல் பத்தாது போல இருக்கு. நல்லா இந்த மசாலே வேகட்டும் எறா. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிட்டு இதை நல்லா மூடி வச்சுட்டு இதுக்கு தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். எறாவிலையும் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டிருக்கோம். குழம்பு ஆன பின்னாடி பார்த்து போட்டுக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் உப்பு ஆயிடுச்சு. இது அப்படியே இந்த மசாலா வேகட்டும். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு மூடி தேங்காய், ரெண்டே ரெண்டு பொட்டுக்கடலை வைங்க. அது கூட உங்களுக்கு விருப்பம்னா வைங்க, இல்லைன்னா வைக்காதீங்க. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். எல்லாம் போட்டாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் வறுக்கிறதுக்கு கூட எடுத்துக்கலாம். 1 கிலோவுக்கு மேலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம். எறா வறுவல், எறா கிரேவி கொஞ்சம் வறுவல் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிடலாம். இப்போது இந்த தேங்காய் கீனி இதோட ரெண்டே ரெண்டு பொட்டுக்கடலை, அந்த வாசனை டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். இன்னும் தேங்காய்லாம் ஊற்றலை பாருங்கள். எப்படி அப்படியே எண்ணெய் திரண்டு செம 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 சூப்பராக நல்லா எறா வெந்துருச்சு. இதுலேயே கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுட்டு குழம்பு வச்சுட்டு அதை அப்படியே வறுத்துருவோம். கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவோம். சும்மா கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுக்குவோம். அப்படியே திக்காக வச்சிடலாம். எறா வெந்துருச்சு நல்லா. தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். தேங்காய் ஒரு கொதி வந்த பின்னாடி காரம் உப்பெல்லாம் பார்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ மதியம் சாதத்துக்கு குட்டீஸ்ங்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஊட்டி விடுவேன். ஸ்கூலுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதனால் அப்புறம் நைட்டு சப்பாத்தி, அவ்வளோதான். நாளைக்கு வியாழக்கிழமை சாப்பிட மாட்டோம். இந்த கரண்டி எடுத்துருவோம்.
நல்லா திக்காக இருக்குது. பாருங்க, இன்னும் கொதிக்கணுமே கொஞ்சம். எறா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. கடையிலலாம் இதுக்கு ஒரு கலர் பவுட்ரு போட்டுவாங்க. நாமளே தனியாக மிளகா அரைச்சி ஊற்றுனோம்னா அது கலர் வந்துடும். நான் மிளகா அதெல்லாம் தூள் பண்ணி வச்சுருக்கு போட்டேன். கடையிலலாம் இதுக்கு அந்த கலர் போட்டு போட்டாங்கன்னா அப்படியே சவ சவச்சன்னு செம்மையாக இருக்குங்க. நல்லா இறா பூவாட்டம் வெந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பராக எறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ஒரு கரண்டி இதையே அப்படியே போட்டு சாதம் சாப்பிட்டா செம்ம சூப்பர். தேங்காய் ஊற்றாதே, சும்மா 2 பேர் 3 பேர் இருக்கிறீங்க ஒரே வேலை அப்படின்னா நீங்கள் தேங்காவே ஊற்றாதீங்க. இது மாதிரி வறுவல் பண்ணி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே இந்த எறா குழம்பு மேட்ச் ஆகும். சூப்பராக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணி விடுங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும், பார்ப்பீங்க. வாங்க சூப்பராக எறா குழம்பு ஊற்றி சாதம் சாப்பிட்லாம். இந்த மாதிரி இருக்குள்ளே ஆஃப் பண்ணுங்க. அதுக்கு முன்னே ஆஃப் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வராது. எண்ணெய் திரண்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எறா குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். எறா வறுவல், எறா குழம்பு, மீன் வறுவல், சாதம், ரசம் சூப்பராக சாப்பிடலாம். வாங்க, மதியானம் லஞ்சு செம்மையாக இருக்குது.